அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எருக்கலி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் நெகிழிப்பையை ஒழிப்போம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். நெகிழிப்பை பார்க்க அழகானது, தூர எறிந்தால் விஷமானது. துணிப்பை பார்க்க எளிதானது, தூர எறிந்தால் உரமானது என்பதை நாம் உணர வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் அலைபேசி எடுத்து செல்வோம். அதே போல நாம் எங்கு சென்றாலும் துணிப்பையோ மஞ்சள் பையோ எடுத்து செல்ல வேண்டும். நாம் பழங்கள், காய்கறி போன்றவை வாங்க துணிப்பை அல்லது மஞ்சள் பையை பயன்படுத்தலாம். நம் முன்னோர்கள்லாம் இருக்கும்போது இறைச்சி, கறி அது வாங்கும்போது கூட அவங்களுக்கெல்லாம் ஆடாதுறை இலை பெருசாக இருக்குமா, அதில் வச்சு கறியை கொடுப்பாங்கங்க. நம்ம இப்போ கொரோனா டைமில் என்ன நடந்துச்சுன்னா, டிஃபன் பாக்ஸில் எல்லாருமே கறி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகிட்டு தெரியுமா, அதுவே மாறி போயிட்டு. நம்ம க போவோம், அப்போ வந்து கடையில் வந்து இறைச்சி என்ன கொடுப்பாங்கன்னா நெகிழி பையில் போட்டு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சமைச்சிட்டு நெகிழி பையை போட்டுருவோம். அப்போ வந்து நெகிழி பை மக்காது, பல ஆண்டுகள் ஆகும் அது மக்க. இதே மாதிரி தான் நம்ம கடலுக்கு எங்கேயாவது போவோம். அப்போ வந்து நம்ம பைகள் ஏதாவது நெகிழி பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் அதை நம்ம என்ன பண்ணிடுவோம், அங்கே தூக்கி போட்டுருவோம் கடலில். அப்போ வந்து என்ன ஆகும் தெரியுமா, கடல் வாழ் உயிரினங்கள்லாம் இறக்குது. அப்போ வந்து ஒரு ஆமை இறக்கும், நீலத்திமிங்கலம் போனதெல்லாம் இறக்குது. அதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். மனிதர்களோட உடல்லையே சிறு சிறு அளவில் நெகிழி பைகள் இருக்காம். இது நம்மளுக்கே புதுசாக இருக்கும். என்னன்னா சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரைக்குமே இருக்காங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நெகிழி பையை எங்கேயாவது ரோட்டில் போகிறப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு போகிறோம். இப்போல்லாம் யானைகள் போன்ற விலங்குகள்லாம் வரும்போதெல்லாம் அதுங்க வந்து அதெல்லாம் ஏதோ உணவு அப்படின்னு நினச்சிட்டு அதை உண்றுதுங்க. அப்போ வந்து அதுங்க வயிற்றுலேயே நெகிழி பை போகுது. இது மாதிரி மாடு இறந்துருக்கு, யானையே இறந்துருக்குன்னா அது எவ்வளோ பெரிய உருவங்க, அதுவே இறந்துருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். நம்ம வந்து இனிமையாவது நம்ம நெகிழி பையை பயன்படுத்தமா, நம்ம துணி பை மஞ்சள் பையை பயன்படுத்தணும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கூட பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை கொடுக்குறாங்க, அதுதான் பார்க்க அழகாக இருக்கிறது என்று அதை கொடுக்குறாங்க. அப்போ வந்து குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்க, அடம் பிடிச்சி அதான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், சில்வர் வாட்டர் பாட்டிலால் குடிக்கிறோம், அதுதான் நம்ம உடலுக்கு நல்லது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது பிளாஸ்டிக்கில் எடுத்துகிட்டு போவோம். அப்போ சில்வரில் நம்ம எடுத்துகிட்டு போகணும் எல்லாத்தையுமே. நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றலாம். நம்ம என்ன சொல்லுவோம், அரசாங்கம் தான் மாற்றணும், அரசாங்கம் தான் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இல்லை.
நம்மளும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நம்ம வந்து என்ன பண்ணலாம், மக்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியலனாலும் நம்ம நம்மளுக்கே விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கலாம். நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணலாம், நம்மளே பிளாஸ்டிக் பயன்படுத்தாம இருக்கலாம். நம்மெல்லாம் என்ன பண்ணணும், நெகிழி பையை தடுக்கணும். நம்ம எங்கே சென்றாலும் துணிப்பை, மஞ்சள் பையை எடுத்து செல்வோம். நாம் பள்ளிக்கு செல்லும்போது சில்வர் வாட்டர் பாட்டில் மற்றும் சில்வர் பாஸ் எடுத்து செல்வோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்து வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா.